Böyle <laughs> கமல்ஹாசன் சார் வந்து நின்றனால சினிமா துறையிலிருந்து இன்றைக்கி அரசியலுக்கு வந்து இன்றைக்கி அவருக்கு ஒரு வாய்ப்பு திமுக சார்பில் கொடுத்துருக்காங்க நிச்சயம் கமல் சார் வந்து மக்கள் பிரச்சனையை பாராளுமன்றத்தில் பேசுவார் நினைச்சுக்கிறேன் தமிழக வெற்றிகரத்தோட செயல்பாடுகள் ம் ஏன் பார்வை என்னங்க எனக்கு புரியல நீங்கள் என்ன கேள்வி கேட்குறீங்க எது கேட்குறீங்க கட்சியுடைய தேமுதிக பார்வையில் எங்கள் தேமுதிக பார்வை மக்களை நோக்கி தான் வேறு எந்த இல்லை ஓகேங்களா சிம்பிள் தேங்க்யூ ஆகஸ்ட் மூணு குமுடி பூண்டிலேருந்து ஆரம்பிக்கிறோம் தேடி இல்லம் நாடி அதான் எங்களோட கேப்ஷன் அதாச்சு தமிழ்நாடு முழுவதும் ஆகஸ்ட் மூணுலேருந்து இருபத்தெட்டு வரைக்கும் எங்களோட சுற்றுப்பயணம் இருக்கும் தமிழ்நாடு முழுவதும் அது முதல் கட்டமாக ஒரு சில தொகுதிக்கு போகிறோம் இரண்டாம் கட்டம் உங்களுக்கு தலைமை மிகவர்கள் அறிவிப்பாங்க தேசிய முற்போக்கு திராவிடர்கள் கட்சியை வலுப்படுத்தியும் மக்கள் மனதில் நம்பிக்கையை மீண்டும் விதைக்கிறதுக்கும் இந்த ஒரு பயணம் இருக்கும் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் எங்கள் பொதுச் செயலாளரோட தலைமையில் தமிழ்நாடுகளும் தொண்டர்களோட மக்களோட எங்களோட பயணம் இருக்கும் இல்லை இங்கே பொதுச் செயலர் தெளிவாகவே சொல்லியிருக்காங்க ஜனவரி ஒம்பது கடலூர் மாநாட்டில் எங்களோடய கூட்டணியை பற்றி நாங்கள் சொல்லுவோன்ட்டு இன்றைக்கி இந்த அடுத்த கட்ட அடுத்த அஞ்சு ஆறு மாதம் எங்கள் கட்சி பணிகளும் மக்கள் பிரச்சனையும் எங்கள் கட்சி வலுப்படுத்துறது மட்டும்தான் எங்களோட சிந்தனையாக இருக்கும் எங்கே போய் பார்க்கலாம் ஆ கட்சி சார்

என்ன கேள்வி கேக்குறீங்க இல்ல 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 சார் பிரதமர் தேவையான நேரத்தில் நாங்கள் போய் சந்திப்போம் எங்களுக்கு என்னைக்கு தேவையோ அன்னைக்கு சந்திப்போம் இல்லைன்னு கேட்குறதே புரியல அவர் வந்திருக்காருன்னா அவர் வந்து பிரதமராக வந்து அவர் மக்கள் பணியே செய்ய வந்திருக்காரு கூட்டணி எல்லாம் நாங்கள் ஜனவரி ஒன்பதுன்னு நாங்கள் சொல்கிறோன்னு சொல்லியிருக்கோம் அப்போ நாங்கள் சொல்றோம் என்னங்க